மேனகா எப்படியாவது கிஷோரிடம் இருக்கும் பணத்தை பெற மீண்டும் அவனை காதலிப்பதாக அவள் நடத்திய நாடகத்திற்கு பயனில்லாமல் போனது. மேலும் அவ்வளவு பணத்தை யாராவது டொனேஷன் செய்வார்களா? அப்படி செய்தால் அவர்கள் கண்டிப்பாக முட்டாளாகத்தான் இருக்க முடியும் என்று நினைத்தாள். கிஷோரின் அந்த நடவடிக்கையை அவள் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. எதற்காக அவள் திரும்ப அவனிடம் பழகினாளோ அது இல்லை என்று ஆனதும் அவளால் ஒரு நொடி கூட அவனுடன் இருக்க முடியவில்லை. கிஷோரை கோபமாக திட்டிவிட்டு அங்கிருந்து சென்றாள். கிஷோர் அவளது பேச்சை நம்பி ஏமாற்றமானான். அவள் தன்னிடம் இருக்கும் அந்த பணத்திற்காகத்தான் திரும்ப வந்தாள் என்பதை புரிந்து கொண்டான். இப்போதும் முட்டாள்தனமாக முடிவெடுத்தது கிஷோர் இல்லை, மேனகா தான். அவள் மட்டும் அவன் கூடவே இருந்திருந்தால் பல மில்லியன் கோடிக்கு வாரிசான கிஷோரின் மனைவியாக அவள் ஆசைப்படியே ஒரு பணக்காரியாக இருந்திருப்பாள். ஒரு வழியாக மேனகாவின் நாடகம் கலைந்து விட்டது. அவனுக்கு இந்த ஏமாற்றம் சற்று கஷ்டத்தை கொடுத்தது. பின் மாலை நேரமானதும் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வேலைக்கு சென்றான் கிஷோர். அவன் அங்கு வேலை செய்யும் போது ஒருபோதும் தான் ஒரு பணக்காரன், ஏன் இப்படியெல்லாம் கஷ்டப்பட வேண்டும் என்று நினைத்ததில்லை. அந்த டெலிவரி பாய் வேலையை கூட பிடித்தே செய்தான். மீண்டும் அடுத்த நாள் வழக்கமாக காலேஜுக்கு சென்று திரும்பும்போது அவனுக்கு ஒரு போன் கால் வந்தது. எடுத்து பார்த்தான். அவனுடன் படிக்கும் சக மாணவி சுமிதா அழைத்திருந்தாள். அவள் காலேஜில் அவனுடன் சரியாக கூட பேசியதில்லை. ஆனால் அவள் எதற்காக போன் செய்கிறாள் என்று அவனுக்கு குழப்பமாக இருந்தது. ஹலோ சுமிதா என போனை எடுத்தான். கிஷோர், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், எங்களுக்கு ஒரு உதவி வேணும், உன்னால தான் அதை செய்ய முடியும். ப்ளீஸ் காலேஜுக்கு வெளியே இருக்கிற காஃபி ஷாப்புக்கு இப்போ உடனே வா, நான் உனக்காக வெயிட் பண்றேன் என்று வேகமாக சொல்லிவிட்டு சுமிதா போனை கட் செய்தாள். கிஷோரால் மட்டுமே அந்த உதவியை செய்ய முடியும் என்றும் அவன் உதவி என்று கேட்டால் கண்டிப்பாக யாராக இருந்தாலும் செய்வான் என்றும் சுமிதா நினைத்தாள். கிஷோருக்கு குழப்பமாகவே இருந்தது. அவ என்கிட்ட பேச என்ன இருக்கு என நினைத்தான். பின் எதுவாக இருந்தாலும் அவளை சந்தித்து தெரிந்து கொள்ளலாம் என்று முடிவெடுத்து உடனே அவள் அழைத்த அந்த காஃபி ஷாப்புக்கு சென்றான். அந்த காஃபி ஷாப்புக்கு பணக்கார மாணவர்கள் மட்டுமே அதிகமாக வருவார்கள். மேலும் அங்கு விற்கப்படும் காஃபியின் விலையும் சாதாரண விலையை விட சற்று அதிகமாகவே இருக்கும். சிறிது நேரத்தில் கிஷோர் காஃபி ஷாப்புக்குள் நுழைந்ததும் சுமிதாவை தேடினான். அவள் தனியாக ஒரு டேபிளில் ஏதோ யோசனையுடன் இருப்பதை அவன் பார்த்தான். சுமிதா, இங்க தனியா என்ன பண்ற? என்னாச்சு உனக்கு? என்ன உதவி வேணும் என்று நேராக அவளை பார்த்ததும் கிஷோர் அவளிடம் கேட்டான். அவள் அவனை முதலில் சற்று அமைதியாக உட்காரச் சொன்னாள். கிஷோர் அவள் எதிரில் இருந்த சேரில் உட்கார்ந்தான். கிஷோரை மற்ற டேபிளில் இருக்கும் மாணவர்கள் ஒரு மாதிரியாக பார்த்தனர். அவர்களின் பார்வை இவனெல்லாம் இங்கே வந்து காஃபி சாப்பிட்றானா என்பது போல் இருந்தது. மேலும் கிஷோர் வெளுத்து போய் கசங்கியிருக்கும் ஒரு சட்டையை போட்டிருந்தான். அவனது தோற்றமே அவன் ஒரு ஏழை என்பதை தெரியப்படுத்தியது.
அப்போது அந்த காஃபி ஷாப்பின் வெயிட்டர் வந்து, உங்களுக்கு என்ன வேணும் என கிஷோரிடம் கேட்டார். உடனே சுமிதா அந்த வெயிட்டரிடம், நான் சொல்றேன், அவர்லாம் இங்க வந்திருக்க மாட்டாரு, அவருக்கு இங்க என்ன ஆர்டர் செய்யறதுன்னு கூட தெரியாது என கிஷோரின் ஏழ்மையை அவள் தெரிந்து அவன் இதற்கு முன் இங்கெல்லாம் வந்திருக்க மாட்டான் என்று நினைத்தாள். பின் அவருக்கு ஒரு கேப்புச்சினோ எடுத்துட்டு வாங்க என்று அந்த வெயிட்டரிடம் சொன்னாள். கிஷோர் அவளின் செயல்களை பார்த்து கொண்டே உட்கார்ந்திருந்தான். அவள் ஏதோ சொல்ல தயங்குகிறாள் என்பதை புரிந்து கொண்டான். பின் அவனாகவே ஆரம்பித்தான். சுமிதா, உனக்கு என்ன வேணும்? என்ன இருந்தாலும் தயங்காம கேளு, நான் செய்றேன் என்று அவளுக்கு நம்பிக்கை அளிக்கும் விதமாக கிஷோர் சொன்னான். உடனே சுமிதா பெரும் மூச்சு விட்டாள். பின் நேராக நிமிர்ந்து கிஷோரிடம், நான் சொல்றத தயவு செஞ்சு தப்பா எடுத்துக்காத கிஷோர். என் சொந்தக்கார பொண்ணு ஒருத்தி இருக்கிறா, அவ உன் கூட டேட்டிங் செய்ய விரும்புறா, உனக்கு ஓகேவா என தயக்கமாகவே கேட்டாள். என்ன சொல்ற என கிஷோர் அதிர்ச்சியானான். இது ஒரு முட்டாள்தனமான செயல் என்று அவளிடம் சொன்னான். மேலும் தான் ஒரு ஏழை என்பது அவளுக்கு நன்றாக தெரியும். இருந்தும் என்னுடன் டேட்டிங் செய்ய வேண்டிய அவசியம் என்ன என்பதை நினைத்து அவன் குழம்பினான். கிஷோர் தவறாக புரிந்து கொண்டு விட்டதாக நினைத்தாள் சுமிதா. கிஷோர், அவ உன்னை எங்கேயோ பார்த்து புடிச்சு போய் தான் அவ உன் கூட டேட்டிங் செய்ய தயாரா இருக்கிறா. எனக்கு தெரியும் நீ ஒரு நேர்மையான ஆள்னு, அதான் நானே உன்கிட்ட வந்து கேட்கிறேன். அவளும் நல்ல பொண்ணுதான் என அவனை சம்மதிக்க வைக்க அவள் முயற்சித்தாள். கிஷோர் குழப்பமும் சந்தேகமும் நிறைந்து காணப்பட்டான். அமைதியாக எதையோ யோசித்தபடியே உட்கார்ந்திருந்தான். அவன் அமைதியாக இருப்பதை பார்த்து சுமிதா, நீ எதுவும் பயப்படாத கிஷோர், அவன் என் ரிலேட்டிவ் தான், நீ இங்கே உட்காரு, நான் அவளை போய் அழைச்சிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு அவளது செல்போனை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து வெளியே சென்றாள். கிஷோருக்கு என்ன நடக்கிறது என்று புரியவில்லை. மேலும் சுமிதாவின் ரிலேட்டிவ் யார், அவள் தன்னை எங்கு பார்த்திருப்பாள், எதற்காக என்னுடன் டேட்டிங் செய்ய நினைக்கிறாள் என்று பல கேள்விகள் அவனுக்குள் கேட்டுக்கொண்டே இருந்தது. சுமிதா காஃபி ஷாப்புக்கு வெளியே வந்தாள். அவளது ரிலேட்டிவ் பெண்ணுக்கு போன் செய்து, ஹலோ, எங்க இருக்கிற நீ என வேகமாக கேட்டாள். உடனே, தோ கிட்ட வந்துட்டேன். சரி என்னாச்சு, நான் கேட்ட மாதிரி ஒருத்தனை ரெடி பண்ணிட்டியா என அந்த பெண் சுமிதாவிடம் ஆர்வமாக கேட்டாள். ஒருத்தனை ரெடி பண்ணியிருக்கேன். அவன் இப்போ காஃபி ஷாப்ல உள்ளதான் இருக்கான். நீ சொன்ன மாதிரி அவன் ஒரு ஏழை தான். இவனை விட ஏழையானவனை எங்க காலேஜ்ல நான் பார்த்ததே இல்லை என சுமிதா அவளுக்கு பதில் சொன்னாள். ஓ சூப்பர் என சொல்லி அந்த பெண் சந்தோஷமானாள். பின்பு, அப்ப என் லவ்வரை என்னை பார்க்க வைக்க இவனை நல்லா யூஸ் பண்ணிக்கலாம் என்று சொல்லி சிரித்தாள். சுமிதாவுக்கு சற்று குழப்பமாகவே இருந்தது. சுமிதாவுக்கு அவள் என்ன செய்ய முயற்சிக்கிறாள் என்று தெரியவில்லை. உடனே, எனக்கு ஒரு விஷயம் புரியல, உனக்கு லவ்வரா நடிக்க ஒரு வசதி இல்லாதவன் வேணுமா? உன் லவ்வரை உன் வழிக்கு கொண்டு வர வேற எதுவும் பண்ண முடியாதா என அவளிடம் கேட்டாள். அது சொன்னா உனக்கு புரியுமான்னு தெரியல, இருந்தாலும் சொல்றேன் என சொல்லி அந்த பெண் மேலும் சொன்னாள். என் லவ்வர் கணேஷ் நல்ல பணக்காரர். அவருக்கு என்னை ரொம்ப பிடிக்கும். ஆனா நான் அவரோட அசிஸ்டண்டா இருக்கிறதால அவர் எதையும் வெளிக்காட்டிக்க மாட்டுறாரு. இப்போ நான் அவர் பொறாமப்படுற அளவுக்கு நடந்துக்கிட்டா கண்டிப்பா அவரா என்கிட்ட வருவாரு, புரியுதா என சுமிதாவிடம் சொன்னாள். இன்னும் தெளிவாக புரியாத சுமிதா, சரி அதுக்கு எதுக்கு நீ வசதி இல்லாதவன் கூட பழகணும் என்று கேட்டாள். என் லவ்வர் கணேஷ் வசதியானவர். இப்போ நான் அவரை விட்டுட்டு ஒரு ஏழையா இருக்கிறவனை காதலிச்சா உடனே பொறாமப்பட்டு நீ ஏன் என்னை காதலிக்காம ஒரு ஏழையை காதலிக்கிறேன்னு அவரா என்கிட்ட வந்துடுவார்ல, அதான் என அந்த பெண் சுமிதாவுக்கு தெளிவுபடுத்தினாள். சுமிதா அவளது திட்டத்தை கேட்டு, ஏ அப்பா, நீ எவ்வளவு பெரிய புத்திசாலிடி என அவளை பார்த்து வியந்தாள். அடுத்த சில நிமிடத்திலேயே காஃபி ஷாப்பின் வாசலில் ஒரு கருப்பு கலர் கார் நின்றது. காரில் இருந்து ஜீன்ஸ் பேண்ட் டி ஷர்ட் போட்டுக்கொண்டு ஒரு பெண் இறங்கினாள். உடனே அவளை கண்டுகொண்ட சுமிதா ஹாய் என்று சொல்லி அவள் அருகில் சென்றாள். பின் வா உள்ள போலாம் என சொல்லி அந்த பெண்ணை அழைத்தாள். அப்போது அந்த பெண் சுமிதாவிடம், நாம நடிக்க தான் கூப்பிட்டுருக்கோன்னு அவன்கிட்ட சொல்லலையே என கேட்டாள். சுமிதா இல்லை என்று தலையை அசைத்தாள். உடனே, அப்பா நல்லது, நீ ஏன் அவன்கிட்ட எந்த உண்மையும் சொல்லிடாத, அப்புறம் அவன் நம்மளை முட்டாளாக்கிட்டு போயிடுவான், புரியுதா என்று சுமிதாவை எச்சரித்தாள். மேலும், கணேஷ் எனக்கு கிடைச்சதும் இவன் நமக்கு தேவைப்பட மாட்டான், எதுவாக இருந்தாலும் அப்ப சொல்லிக்கலாம் என்றும் சொன்னாள். அந்த பெண் சொன்ன எல்லாவற்றிற்கும் சுமிதா தலையை ஆட்டிக்கொண்டே இருந்தாள். மேலும் அவளுக்கு தான் செய்வது சரியா தவறா என்று யோசிக்க தெரியவில்லை. பின் இருவரும் காஃபி ஷாப்பிற்குள் சென்றனர். அந்த பெண்ணும் தன்னிடம் ஏமாறப்போகும் அந்த ஏழையானவன் யார் என்று பார்க்க மிகவும் ஆர்வமாக இருந்தாள். கிஷோர் சில யோசனைகளுடனே அந்த டேபிளில் உட்கார்ந்திருந்தான். அப்போது அங்கு வந்த சுமிதா, கிஷோர், இதுதான் என் ரிலேட்டிவ் தாரா, ராயல் பேங்க்ல அசிஸ்டன்ட் மேனேஜரா இருக்கா என்று அந்த பெண்ணை அவனுக்கு அறிமுகப்படுத்தி வைத்தாள். கிஷோர் அந்த பெண்ணை பார்த்ததும் திகைத்து போனான். அதே போல தாராவுக்கு கிஷோரை இங்கு பார்த்தது அதிர்ச்சியாக இருந்தது. தாரா கிஷோரின் முகத்தை பார்த்ததும் அவன் யார் என்பதை கண்டுபிடித்து விட்டாள். முன்பு ராயல் பேங்கில் கிஷோரை சந்தித்து அவனது தோற்றத்தை வைத்து உனக்கெல்லாம் இங்கு அக்கவுண்ட் இருக்காது என விவாதம் செய்தது நினைவுக்கு வந்தது. ஆனால் அவனை இப்போது இங்கு சந்திப்போம் என்று அவள் சிறிதும் எதிர்பார்க்கவில்லை.
அன்று ராயல் பேங்கில் நடந்த சம்பவத்திற்கு பிறகுதான் கிஷோர் பற்றி உண்மை அவளுக்கு தெரிய வந்தது. அன்று கிஷோர் பேங்கிலிருந்து சென்றதும் மேனேஜர் கணேஷிடம் அவனை பற்றி அவள் விசாரித்தாள். அப்போதுதான் கிஷோருக்கு மில்லியன் கணக்கில் பணம் இருப்பதை அவள் தெரிந்து கொண்டாள். மேலும் கிஷோரின் சொத்து மதிப்பை பற்றி அவள் கேட்கும்போது அந்த மேனேஜரால் ஒரு குறிப்பிட்ட எண்ணை சொல்லி சொல்ல முடியவில்லை என்றாலும் அவனது சொத்து மதிப்பு மிகப்பெரியது என்பதையும் தாரா தெரிந்து கொண்டாள். தாரா சுமிதாவிடம் கேட்டது ஒரு ஏழ்மையானவனைத்தான். ஆனால் இப்போது அவள் முன்னால் நிற்கும் அந்த நபர் உலகின் மிக பெரிய பணக்காரர். அவளுக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. ஹலோ, எப்படி இருக்கீங்க என இப்போது கண்ணியமாக அவனிடம் கேட்டாள். ம் என தலையை அசைத்தான் கிஷோர். பின் சுமிதா, தாரா, இதுதான் கிஷோர், என் கூட காலேஜில் படிக்கிறான், ரொம்ப நல்ல பையன், உனக்கு ஏத்தவனும் கூட என தாராவிடம் கிஷோரை அறிமுகப்படுத்தி வைத்தாள். அப்போதுதான் தாராவுக்கு ஒரு விஷயம் புரிந்தது. கிஷோர் பற்றி உண்மை சுமிதாவிற்கு தெரியாது என்பது. இல்லையெனில் ஒரு ஏழையாக இருப்பவனை அழைத்து வரச் சொன்னதுக்கு உலகின் பணக்காரனை அழைத்து வருவாளா? கிஷோர் உலகின் மிகப்பெரிய பணக்காரன் என்பது சுமிதாவுக்கு மட்டுமல்ல, காலேஜில் இருக்கும் எவருக்கும் தெரியாது. கிஷோருக்கு என்ன நடக்கிறது என்று புரியவில்லை. இப்போது மீண்டும் வெயிட்டர் அவர்களிடம் வந்தார். உங்களுக்கு என்ன வேணும் என்று கேட்டுவிட்டு சிறிது நேரம் கழித்து காஃபியை எடுத்து வந்து அவர்கள் முன் வைத்தார். தாராவும் கிஷோரும் அமைதியாக இருந்தனர். அப்போது சுமிதா, கிஷோர், நீ ஏன் எதுவும் பேச மாட்ற என்றாள். கிஷோர் இங்கு தாராவை பார்த்ததும் மேலும் குழம்பி போனான். ராயல் பேங்க் ஸ்டாஃப் ஏன் தன்னிடம் டேட்டிங் செய்ய விரும்புகிறாள், இதில் எதுவும் உள்நோக்கம் இருக்குமா என்று யோசித்தான். உடனே சுமிதாவை பார்த்து, ஒன்றும் இல்லை, நான் ஏதோ பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன் என சொல்லிவிட்டு அங்கிருந்து எழுந்து பாத்ரூம் சென்றான். கிஷோர் பாத்ரூமிலிருந்து வெளியே வரும்போது தாரா அவனுக்காக காத்திருந்தாள். அவனை பார்த்து தயக்கத்துடன் சிரித்தாள். பின், மிஸ்டர் கிஷோர், உங்களை இங்கே பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்றாள். சரி, நான் யாருன்னு இப்போ உங்களுக்கு தெரியும் தானே என கிஷோர் லேசாக சிரித்தபடி அவளிடம் கேட்டான். அவள் ஆமாம் என தலையை அசைத்தாள். கிஷோரின் சரியான அடையாளங்கள் எதுவும் அவளுக்கு தெரியவில்லை என்றாலும் அவனிடம் கணக்கிட முடியாத அளவுக்கு பணம் இருக்கிறது என்பதை மட்டும் அவள் தெரிந்திருந்தாள். சரி, அது யார்கிட்டையும் சொல்ல வேணாம் என அவளிடம் கேட்டுக்கொண்டான். பின் அவனுக்கு இருக்கும் சந்தேகத்தையும் அவளிடம் கேட்டான். எனக்கு ஒரு விஷயம் புரியல, நீங்க ஏன் என்ன டேட்டிங் செய்ய விரும்புனீங்க? அவளுக்கு இதுக்கு எப்படி பதில் சொல்வதென்று தெரியவில்லை. மேலும் ராயல் பேங்க் மேனேஜர் கணேஷை பொறாமைப்படுத்ததான் உங்களுடன் பழக விரும்பினேன் என்றும் சொல்ல முடியவில்லை. அப்போது உடனே அவளுக்கு ஒரு யோசனை வந்தது. கணேஷ் பணக்காரர் தான், ஆனால் அவரை விட பணக்காரர் இந்த கிஷோர். நாம் கணேஷை காதலிப்பதை விட கிஷோரை காதலித்தால் பல மில்லியன் சொத்துக்களுக்கு சொந்தக்காரி ஆகிவிடலாம் என்று மனதுக்குள் கணக்கு போட்டாள். உடனே அவன் கேட்டதற்கு வெட்கத்துடன் சிரித்தாள். பின், உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க தான் எனக்கு சரியான துணையா இருப்பீங்கன்னு எனக்கு தோணுச்சு. அதான் நான் உங்களை தேடி வந்தேன் என்று ஒரு நிமிடத்தில் எல்லாவற்றையும் மாற்றி அவனிடம் சொன்னாள்.